வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் ஒற்று கேள்வி படலம். கடலில் அணை கட்டி முடிக்கப்பட்டது என்று சுக்ரீவன் முதலியோர் தம்மிடம் கூறியதை கேட்டதும் ராமபிரான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தார். அந்த நற்செய்தியை கூறிய அவர்களை தமது நீண்ட கைகளினால் அன்புடனே மார்போடு சேர்த்து தழுவிக்கொண்டார். ராமபிரான் சேதுவை காண விரும்பினார். தமது துணைவர்களை நோக்கி, சேதுவை பார்க்க விரும்புகின்றேன், என்னுடன் புறப்படுவீராக என்று சொல்லி விரைந்து முன்னே நடந்தார். அவர்களும் அவர் பின்னே விரைந்தார்கள். சேதுவின் அருகே வந்து நின்ற ராமர் அதனை நன்கு நோக்கினார். சீதையையே நேரில் கண்டது போல அதிக மகிழ்ச்சி அடைந்தார். அணையை கட்டிய நளனை அவரால் புகழாமல் இருக்க முடியவில்லை. பிரம்மனே கட்டினாலும் இந்த அணையை கட்டி முடிப்பதற்கு மிக பல நாள் செல்லுமே. அப்படிப்பட்ட இந்த பெரிய அணையை மூன்று நாட்களில் எப்படி இந்த நளன் கட்டி முடித்தானோ? இக்கடலின் ஆழத்தை சொல்லும் வகைதான் இனிது முடியும் ஒரு செயலோ? அப்படியும் இக்கடலில் நளன் வெகு விரைவில் அணை கட்டி முடித்தானே. இக்கடல் ஏழு கடல்களுக்கு அப்பாலும் நீண்டதாக இருந்தாலும் இவன் ஏழு கடல்களையும் விரைவில் அடைத்து அங்கும் செல்லும்படி அணை கட்டுவான் என்று வியப்புடன் ராமபிரான் மனம் மகிழ்ந்து கூறினார். பின்பு நளனை மிக்க அருளோடும் அன்போடும் ராமபிரான் தழுவிக்கொண்டார். தமது கோபம் தணியும்படி வேண்டி அன்று வருணன் அன்பாய் தமக்கு தந்த மணியாரத்தையும் மற்றும் பொன் அணிகலன்களையும் ராமர் நளனுக்கு கொடுத்தார். இனி நிச்சயம் வெற்றி நெருங்கிவிட்டது என்று கூறிவிட்டு ராமர் படையுடன் செல்ல விரைந்தார். வானர சேனை இலங்கையை நோக்கி புறப்பட்டது. படையின் முன்னணியில் விபீஷ்ணன் சென்றான். மாருதி படையின் பின்னணியில் சென்றான். நடுவில் ராமபிரான் தமது தம்பி பின்னே தம்மை தொடர முன்னே நடந்தார். காவேரி போல் உயர்ந்த சேது அணையின் வழியாக வானர சேனைகள் ஒரு சேர விரைந்து சென்றன. ராமபிரான் அப்படி செல்கையில் அவர் மேனியை சூரிய கதிர்கள் தீண்டாமல் இருக்க இலைகள் தழைத்து நிழல் தரும்படியான குளிர்ந்த சிறந்த சந்தன மரங்களையும் குங்கும மரங்களையும் பறித்தெடுத்து குடையாக அவருக்கு பிடித்துச் சென்றார்கள் வானரர் பலர். மற்றும் படைத்தலைவர்கள் சக்கரவர்த்தி திருமகனின் திருமேனி வாட்டமடையாமல் இருக்க மலர்களை கொண்ட மரங்களை முறித்து அவற்றில் சேர்க்கக்கூடியவற்றை ஒன்று சேர்த்து சாமரை போல் வீசிச் சென்றார்கள். சீதா பிராட்டியை பற்றிய நினைவை மனதில் சுமந்து அதனால் பெருகிய வருத்தத்துடன் ராமர் தம்மோடு வரும் குரங்கு சேனையுடன் சேதுவின் வழியாக பெரிய கடலை கடந்து அக்கறைக்கு சென்று சேர்ந்தார். அருந்ததி போன்ற கற்பும் அழகிய சொல்லும் கொண்டு இளவஞ்சி என திகழும் சீதை தங்கி சிறையிருக்கின்ற இலங்கையை அடைந்த ராமர் அந்நகரத்தின் புறத்தே ஒரு குன்றில் தமது தம்பியுடனும் துணைவர்களுடனும் தங்கினார். அப்போது தமது பக்கத்தில் நின்றிருந்த நீலனை இனிதாக பார்த்து ஸ்ரீராமர், நீலனே, நீ நமது படைகள் தங்குவதற்காக விரைந்து படைவீடு அமைப்பாய் என்று கட்டளையிட்டார். நீலன் உடனே பெருமானின் பாதங்களில் விழுந்து வணங்கிச் சென்றான். அவ்வாறு சென்ற நீலன் மலைகளைக் கொண்டு கடலை கட்டி சிற்பசாஸ்திர முறைப்படி சேதுவை அமைத்த நளனிடம் அப்பணியை விரைவில் சொன்னான். நளன் அக்கணமே படைவீடு அமைப்பதற்கு ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுத்தான். பின்பு இந்த படைவீட்டுக்கு இவர்களே உரியவர்கள் என்று சொல்ல முடியாதபடி நளன் தலைவர்களாகிய சுக்ரீவ விபீஷணருக்கும் மற்றுமுள்ள வானரர்கள் யாவருக்கும் பிரம்மதேவனால் கட்டப்பட்டது போல பொன்னாலும் மணியாலும் இழைத்து அழகு பெற்று விளங்க சிறந்த பாசறை நகரை விரைவில் கட்டி முடித்தான். பின்பு அவன் ராமபிரான் தங்குவதற்கு ஏற்றவாறு அவருக்கு தக்க பாசறையாக பர்ணசாலை அமைக்க விரும்பினான். உடனே ஒரு நல்ல இடத்தை தங்கள் பாசறைக்கு பக்கத்திலேயே தேர்ந்தெடுத்தான். அந்த இடத்தை மேடு பள்ளம் இல்லாமல் ஒழுங்கு செய்தான். பிறகு வாகை மரங்களால் வரிச்சலும் கால்களும் நட்டு மூங்கில்களால் மேற்கழிகளை கட்டினான். அம்மூங்கில்களின் மேல் தருப்பை புல்லினால் கட்டிய வாசனையுள்ள மலர்களைக் கொண்டு மேற்கூரையை வேய்ந்தான். நளன் பாசறைகளையும் பர்ணசாலைகளையும் கட்டி முடித்ததும் ராமபிரானை வாழ்த்தி வணங்கிவிட்டு வானர துணைவர்கள் யாவரும் தமக்குரிய பாசறைக்குள் சென்றார்கள். ராமபிரான் தமக்குரிய பர்ணசாலைக்கு சென்றார். அப்போது சூரியன் மேற்கு திசையில் ஓடி ஒளிந்தான். சூரியன் மறைந்த சிறிது நேரத்திற்கெல்லாம் பிறை சந்திரன் வானிலே தோன்றினான். அவனது தன் கதிர்கள் சீதையை பிரிந்து உறக்கத்தின் சுகத்தையும் மறந்துவிட்டவரான ராமபிரானின் அழகிய தோள்களிலே படிந்தன. அக்காட்சி மயில் போய்விட்டதே என்ற காரணத்தால் மரகத மலையின் மீது வெண்ணிற கொடிய பாம்பு குட்டி மெல்ல ஊர்வதை போன்றிருந்தது. இலங்கை நகரத்துக்கு அருகில் வந்துவிட்டதால் ராமபிரானுக்கு சீதையின் நினைப்பு அதிகமாகியது. அத்துடன் நிலவின் குளிர்ந்த கதிர்கள் வேறு அவர் மேனியில் பட்டு அந்நினைவை அதிகமாக்கின. அதனால் அவர் உடல் மிகவும் வியர்த்து வருந்தினார். பல நெடுங்காதத்தாலும் சுடவல்ல பவளம் போல் சிவந்த வாயையும் நீண்ட கருங்கண்களையும் உடைய சீதையாகிய அத்தீ நெருங்கினால் அது சுடாமல் தணிந்திருக்குமோ? அதே சமயம் ராவணனால் ஏவப்பட்ட ஒற்றர்களான இரண்டு அரக்கரர்கள் வானரர் வடிவம் கொண்டு ராமபிரானின் சேனை அளவை நோக்கிய வண்ணம் வானர பாசறைகளில் சுற்றி கொண்டிருந்தார்கள். அவர்களை விபீஷ்ணன் பார்த்து விட்டான். உடனே விபீஷ்ணன் அவர்களை தப்பிச் செல்லாதவாறு பிடித்து கொண்டான்.
பாற்கடலில் ஒரு நீர்த்துளி சேர்வதாயினும் அதனை பிரித்தெடுக்கவல்ல அன்னப்பறவை போல விபீஷணன் அப்பெருஞ்சேனையின் நடுவே வானரம் வடிவம் கொண்டு திரிந்த அரக்கர்களை பிரித்தறிந்து கொண்டான். ஒவ்வொரு உடலிலும் ஜீவான்மா பரமான்மா என்ற இருவர் இருக்கின்றார்கள். அவர்களில் பரமான்மா எங்கும் பரந்திருப்பவர், ஜீவான்மாவோ அணுவின் வடிவானவர். இவ்விரண்டு பேரும் உடலிலேயே தங்கியிருந்தாலும் அவர்களின் உருவங்கள் ஊனக்கண்களுக்கு தோன்றுவதில்லை. அவர்களை யோகியர்கள் தமது யோக வலிமையால் வேதாந்தங்களில் சொல்லியுள்ள தகர வித்தை முதலிய வித்தைகளைக் கொண்டு உபாசனை செய்து ஞானத்துக்கு இலக்காக்கி காண்பார்கள். அதே போல மாய வித்தையில் கைதேர்ந்த விபீஷணன் ராவணனது ஒற்றர்களான சுகசாரணர் குடங்கு வடிவம் கொண்டு திரிந்தபோது தனது வித்தை வலிமையால் அவர்களை இனம் கண்டுபிடித்துக் கொண்டான். சுகசாரணர்களை பிடித்து கொண்ட விபீஷணன் அவர்களை தனது கைகளால் குத்தினான். அதனால் அவ்வொற்றர்கள் வலிமை இழந்து ஒன்றும் செய்ய முடியாதவர்களாய் ஆனார்கள். மேலும் அவர்கள் மானை கொடிகளால் கட்டி அவர்களின் வாயில் இருந்து ரத்தம் வழியெங்கும் ஒழுக இழுத்துச் சென்ற விபீஷணன் ராமபிரானுக்கு காட்டினான். சுகசாரணர்களை ராமபிரான் கண்டார். பலருக்கும் வெறும் தீங்குகளை இவ்வானரர்கள் செய்தார்களோ, அதனால் தான் குத்தப்பட்டார்களோ என்று சிந்தித்த ராமபிரான் மறுக்கணம் விபீஷணனை நோக்கி, நமக்கு தீங்கு புரிந்தவரானாலும் நம்மை சரணடைந்தோரை நாம் துன்புறுத்தலாமோ? கூடாது. இவர்களை துன்புறுத்த வேண்டாம், கட்டை அவிழ்த்து விடுங்கள் என்று கூறினார். அவர் கண்களில் இருந்து அவர்களுக்கு இறங்கியதால் நீர் பெருகி வழிந்தது. உடனே விபீஷணன், ஐயனே, இவர்கள் வானரர்கள் இல்லை, உருவத்தாலேயே இவர்கள் வானரர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் நற்குணமற்ற ராவணன் அனுப்பிய ஒற்றர்களாவார். இவர்கள் இருவரும் சுகன் சாரணன் என்னும் பெரியர் உடையவர்கள் என்றான். விபீஷணன் அவ்வாறு சொல்ல கேட்டதும் அந்த ஒற்றர்கள் திடீரென்று ஒரு உபாயம் செய்தார்கள். ராமரரை பார்த்து, ஐயனே, நாங்கள் வானரர்களே. இந்த விபீஷணன் நமது சேனை பெருக்கத்தைக் கண்டு எவ்வகையிலும் தனது தமையன் வெற்றி பெற முடியாது என்று நினைத்தான். அதன் காரணமாக தமையனுக்கு அஞ்சி நம்மிடம் சரண் புகுந்தது போல் நடிக்கின்றான். இவன் உள்ளெண்ணம் மிக கொடியது. நமது சேனைகளில் உள்ள வானரர்களை பல பல குற்றமும் காரணமும் காட்டி ஒவ்வொருவராக உம்மை கொண்டு கொள்ள திட்டமிட்டுள்ளான். அதன் முதற்படியே இப்போது நாங்கள் இருவரும் உம்முன் ஒற்றர்கள் என்பதாக குற்றம் சாட்டப்பட்டு இவனால் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றோம் என்றார்கள். அதை கேட்ட விபீஷணன் மிகுந்த கோபம் கொண்டான். அவர்களை பார்த்து, உங்கள் கள்ளத்தனத்தை இப்போதே அம்பலமாக்குகின்றேன் பாருங்கள் என்று கோபத்துடன் கூறிவிட்டு அவன் மந்திரத்தை மனதில் ஜபித்தான். மறுகணத்தில் பாதரசம் தோய்க்கப்பெற்ற வெள்ளி அப்பாதரசம் நீங்கி தன் பழைய நிலையை பெற்றது போல விபீஷணனின் மந்திர வலிமையால் சுகசாரணர் வானரர் வடிவம் நீங்கி தமது சுய வடிவான அரக்க வடிவத்தை பெற்றார்கள். தமது பழைய தன்மையை பெற்ற அரக்கர்கள் இருவரும் பெரும் தோற்றத்துடன் அஞ்சி வெலவெலத்து நின்றார்கள். தொடரும்.
வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.